குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறது டாக்டர் விஜய் நம்பியார் here. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு காலையில் இதை கேட்கும்போது உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நிச்சயமாக இந்த வார்த்தைகளை உள்ளத்தில் வச்சுட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா இன்றைக்கி முழுசும் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், சக்தி கிடைக்கும். அதுக்காக தான் தினமும் காலையில் சொல்கிறோம். முக்கியமாக ஒரு விஷயம், நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இந்த உலகத்தில் பிறந்துட்டு வளர்ந்துட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு பெருசாகிட்டோடனே கல்யாணம் பண்ணி ரெண்டு பசங்களை பெற்றுட்டு அவங்கள திருப்பி வளர்த்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடு, இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சிட்ருக்குறோம். நிச்சயமாக அதுதான் வாழ்க்கை, அதுதான் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் அதை விட முக்கியமான ஒரு சைடில் ஒரு முக்கியமான வேலை, சைடு கூட கிடையாது, முக்கியமான ஒரு வேலை இருக்குது. அது என்னென்னா எதிர்காலத்தை பற்றி. அதாவது இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிட்ட அப்புறம் ஒரு எதிர்காலம் இருக்குது. அந்த சமயத்துக்கு தேவையான விஷயங்களை செய்ய வேண்டும். நம்ம வந்து பாருங்களேன், நம்ம பல விஷயங்களை நம்ம இந்த வாழ்க்கையில் செய்கிறதுக்காக முன்னாடியே ஏற்பாடு பண்ணி வைக்கிறோம் இல்லையா? ஒரு குழந்தை பிறந்துட்டா, ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் அதுக்கு நகை வேணும், கல்யாணம் பண்ணணும், எல்லாம் யோசிக்கிறோம் பாருங்கள். ஒரு பையன் பிறந்தா ஓகே, அவனுக்கு எஜுகேஷன் வேணும், அவனுக்கு என்ன பண்ணணும், அப்படிலாம் யோசிக்கிறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி உங்கள் வாழ்க்கை முடிஞ்சோடனே என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும், அதையும் யோசிக்கணும். அது யாருமே யோசிக்கிறது இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த வாழ்க்கையில் எப்படின்னா கஷ்டப்பட்டுட்டு போயிடலாம், அவ்வளோதான். முன்னாடி போய் என்ன ஒரு கல்யாணம் பண்ண வச்சு பசங்களுக்கு ஒரு பேரன் பேத்தியை பார்த்துட்டு போயிடலாம். எங்கே போகிறீங்க? போயிடலாம்னு சொல்லிட்டு நிறுத்திடுறாங்க பாருங்கள். எங்கே போகிறீங்கன்னு தெரியாமல் இருக்கிறீங்க. அந்த இடத்துக்கு ஒரு வழி பண்ணி வைக்க வேண்டாமா? அதுக்கு பேர் தாங்க ஆன்மீகம், வேறு எதுவுமே கிடையாது. சாமி கும்பிடுறது, கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, இதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது. அதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம், சரியான ஆன்மீகம் என்ன தெரியுமா? அடுத்த வாழ்க்கைக்கான பாதையை உருவாக்கி அந்த கடவுளோட கனெக்ட் ஆகியிருக்கிறது. நேராக அந்த பாதைக்குள்ளே போயிடலாம், ஜாலியாக போயிடலாம். அதுக்கப்புறம் அதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு ஒரே ஒரு வழி தான், கடவுளுடைய கருணை தயை நமக்கு கிடைக்கணும். அவ்வளோதான். அது மட்டும்தான் கிடைக்கும். அதை மாத்திரம் நீங்கள் கேட்டால் போதும். அந்த கடவுளுடைய கருணை தயை எல்லாரும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அவர் எல்லாரையும் பார்த்துட்டே இருக்கிறார். ஆனால் நம்ம தான் அவரை பார்க்கல. நம்ம எப்போ அவரை பார்ப்போமோ உடனே கனெக்ட் ஆகிட்டோடனே ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்குங்க. என் வாழ்க்கையில் அனுபவப்பட்டது சொல்கிறேன். 35 வயசு வரைக்கும் நான் பார்க்கல. நான் இருட்டில் அப்படியே இருந்தேன் பாருங்களேன், உனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் எப்போ நான் இவர் கண்ணை பார்த்தேனோ அதுலேருந்து ஒரு பிரகாசம் வந்தது பாருங்கள், ஒரு வெளிச்சம், ஒரு ஞானம், ஒரு அறிவு அது வழியாக வந்தது பாருங்கள். ஓ, பயங்கரங்க. அதுக்கப்புறம் பணம் கொட்டிச்சு, அதுக்கப்புறம் எல்லாமே வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஆரோக்கியம் வந்துச்சு, அதுக்கப்புறம் எல்லாமே வந்துச்சு, பாதுகாப்பு வந்தது, எல்லா வியாதியிலேருந்தும் காப்பாற்றினார், எல்லாம் பண கஷ்டத்துலேருந்து காப்பாற்றினார், பணம் எக்கச்சக்கமாக கொடுத்தாரு, அதெல்லாமே நடந்தது. ஆனால் எல்லாத்த விட முக்கியம் ஞானம் வந்தது. இந்த உலகத்தை விட்டுட்ட அப்புறம் போகிறதுக்கான ஒரு வழி கிடச்சிது. அதுதான் பெரிய விஷயம் பாருங்கள். இந்த உலகத்தில் எனக்கு எல்லாம் கிடச்சிது. ஆனால் எல்லாத்த விட பெருசு அந்த ஞானம் கிடச்சி. அதனால தான் அந்த கண் நம்மளே பார்த்துட்ருக்குங்க. கடவுளுடைய கண் நம்மளை பார்த்துட்டே இருக்குது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. பாண்டியராஜா என்ன பண்ணார் தெரியுமா? நெடுஞ்செழியன், பாண்டியராஜா நெடுஞ்செழியன் என்ன பண்ணார்னா, அவருடைய கொடியில் கண்ணை வச்சார். கண்ணு தான் பாண்டியராஜாவோட சிம்பிள், பார்த்தீங்களா? அது ஏன் தெரியுமா? இந்த கண்ணு மட்டும் மீன் கண், மீனை வச்சார். மீனில் வந்து மீனோட கண்ணு பாருங்கள், அதான் பெருசாக வைப்பார். ஏன்னா மீனோட கண்ணு பார்த்தீங்களா எப்படின்னா இமையே இருக்காது, தெரியும்ல? மீனுக்கு கண்ணுக்கு இமையே இல்லை. அதனால் அந்த கண்ணு எப்போவுமே திறந்துட்டு தான் இருக்கும். அதனால தான் அந்த கண்ணை வச்சார். அதாவது கடவுள் அந்த மாதிரி அவர் ராஜ்யத்தையும் அவரையும் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டார். ரைட்டா? உண்மை அதுதான். கடவுள் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு இமையே கிடையாது, விட்டாமல் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார். ஆனால் நம்ம தான் பார்க்கவே இல்லை. இதுதான் தெரிஞ்சுக்கணும். நம்ம பார்த்துட்டோன்னு வச்சுங்களேன், அவருடைய வெளிச்சம், அவருடைய ஞானம், அவருடைய அறிவு எல்லாமே நமக்கு வரும். அங்கேருந்து வெளிச்சமாக அவர் கண் அப்படியே கண் பார்வை படும்போது அந்த வெளிச்சம் வரும் பாருங்க, எல்லாமே கிடச்சிரும். நம்ம இந்த உலகத்தில் எதுக்கு எதுக்கோ ஓடுறோம்ல, அது வேணும் இது வேணும் என்னமோ நினச்சி ஓடிட்டுருக்குறோம். ஆனால் எல்லாத்த விட இந்த வெளிச்சம் கிடச்சிச்சின்னு வச்சிங்கன்னா எல்லாமே கிடச்சிரும் பாருங்க. அது ஜனங்களுக்கு தெரியல. அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் நடத்துகிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் உட்காடுறோம், எல்லாருக்கிட்டையும் பேசுகிறோம். எதுக்கு செய்கிறோன்னா, யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்க பார்க்கட்டுமே, அவருடைய கண் அவங்க மேலே படட்டுமே, வெளிச்சம் வரட்டுமே, இவங்களுக்கு ஞானம் வரட்டுமே, இவங்களை தப்பிக்கட்டுமேன்னு பார்க்குறோம். நாங்கள் தப்பிச்ச மாதிரி நீங்கள் தப்பிக்கணும்னு பார்க்குறோம். நான் 35 வயசு வரைக்கும் நாங்கள் 25 வருஷத்துக்கு முன்னாடி இருட்டோட ஞானத்தில் இருந்தோம். கடவுள் என்ன சொல்கிறாரு, அது இருட்டோட ஞானமாக. இந்த உலகத்தில் எல்லாம் செய்கிற எல்லா விஷயமே இருட்டோட ஞானமாக, இருட்டம். அது வெளிச்சத்தோட ஞானம் கிடையாது. எவ்வளோதான் வெற்றி பெற்றாலும் அது இருட்டோட ஞானத்தில் கிடைச்சதான். கடவுளுடைய வெளிச்சத்தோட ஞானத்தில் கிடைக்கிறது பெரிய வெற்றி. அதாவது அவரு கூடவே கனெக்ட் ஆகிற வெற்றி, அதான் பெரிய வெற்றி பாருங்கள். இந்த வாழ்க்கையிலும் பெருசாக பண்ணுவார். வெறும் அது மட்டும் கிடையாது. இது சொன்ன நேரம் மலையில் போய் இருந்து சாமியாரை இருந்து தவம் இருக்கலாம் தேவையில்லை. இந்த உலகத்தில் இருந்து எல்லா நன்மைகளையும் செஞ்சுட்டு அந்த பாதையிலையும் கனெக்ட் ஆகலாம். அதனால் நிச்சயமாக அந்த கண் உங்கள் மேலே படணும்னு ஆசைப்படுங்க. கண், அவருடைய கண் உங்கள் மேலே படணும். உங்கள் மேலே பட்டுட்டு தான் இருக்குது.
நீங்கள் அந்த கண்ணை பார்க்கணும். ஒரு நாளாவது கடவுளே எப்படின்னா எனக்கு அந்த கண்ணை பார்க்குற தன்மை கொடுங்க, அந்த ஆசையை கொடுங்கன்னு சொல்லுங்கள். எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் அங்கே பேசிகிட்டு இருக்கிறோம். தேவை இருக்கிறவர்கள், பாண்டிச்சேரியில் இருக்கிறவர்கள் எங்களை வந்து பார்க்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பலம் எடுக்கிறது நல்லது. இந்த வெளிச்சத்தை இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிறது நல்லது. சக்தியை பலமாக கிடச்சி எடுத்துக்கொள்கிறது நல்லது. எல்லாரையும் வரவேற்கிறோம். இதை தொடர்ந்து கேளுங்கள், தினமும் காலையில் கேளுங்கள். நிச்சயமாக கடவுள் ஞானத்தையும் அறிவையும் பெரிய ஒரு சக்தியையும் பெரிய ஒரு வெளிச்சத்தையும் அவர் பார்வையையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்காக அதை நாடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.